Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்கள் சுதந்திரம் எந்த அளவுக்கு இன்னைய காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பிறந்தாலே கள்ளிப்பாலை ஊற்றி கொன்ன காலகட்டங்கள் எல்லாம் போய் இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டிலையுமே பெண் குழந்தை தான் எனக்கு வேணும், முதல்ல பெண் குழந்தை பிறந்தா தான் மகாலட்சுமியே வந்து பிறந்த மாதிரி அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து சமூக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி முன்னைய காலகட்டத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் பையன் பொண்ணு இருந்தா பெண் குழந்தைய வந்து 10வது வரைக்கும் படிக்க வைக்கிறதே மிகப்பெரிய விஷயமா இருந்தது. அதை எல்லாமே தகர்த்தெறிஞ்சிட்டு இப்ப பெண்கள் சாதிக்காத துறைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்றாங்கன்னா, பாமர மக்கள் கூட என்னுடைய பிள்ளைக்கு படிப்புங்கிறத என்னைக்குமே கை கொடுக்கு, அதனால வந்து கண்டிப்பா நான் அவளை படிக்க வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அடிப்படையா கூலி வேலை செய்யற பேரண்ட்ஸா இருந்தாலும் கூட பெண்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு பெண்களையுமே படிக்க வச்சு ஒவ்வொரு துறையிலையும் சாதிக்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு சமூக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். அப்புறம் முதல்ல எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சமூக சீரழிவா இருந்தது. ஆனா இன்னைய காலகட்டத்துல அதையெல்லாம் கேட்கறதுக்கே வந்து ஒரு வேடிக்கையான பேச்சு மாதிரி ஆயிப்போச்சு. இன்னைய காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா, அதாவது பெண் ஒரு நல்ல தொழில் செய்யறாங்களா, நல்ல குடும்பத்தில் இருக்கிறாங்களா, எல்லா செலவுமே நாங்களாவே போட்டு திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு சமூக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய சுதந்திரம்னே நம்ம சொல்லலாம். அதாவது இப்ப வந்து ஆண்களினுடைய சுதந்திரத்தையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டு ஆண்களுக்கு எல்லா இடத்திலையுமே வந்து ஆண்களை விட ஒரு பங்கு நம்ம மேல போய்கிட்டே இருக்கிறன்னு தான் சொல்லணும். அப்புறம் முன்னையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கல்யாண நிகழ்வு அப்படிங்கும்போது அந்த மாமியாருங்கிற ஒரு கேரக்டர் வந்து மிகப்பெரிய ஒரு போட்டியா இருந்தது. கல்யாணம் பண்ணா மாமியா மருமகள் ஒத்துக்குமோ, என்ன பண்ணுமோ, என் பொண்ணை கொடுமை பண்ணிடுவாங்களோ அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் இருந்தது. உண்மையுமா அப்படிதான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது மாமியார் மீறி எதுவும் செய்ய முடியாது, மாமியார் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை அந்த வீட்டில் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உண்மையிலேயே இருந்தது. ஆனா இன்னை காலகட்டத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு திருமண பேச்சு ஆரம்பிக்கிறாங்கன்னா முன்னாடியே வந்து புள்ள வேலை செய்யற பக்கமோ அல்லது பையன் வேலை செய்யற பக்கமோ தனி குடித்தனம் வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆண் பிள்ளைகளை பெற்றவர்களுடைய மனோபாவம் மாறிப்போச்சுன்னே கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து பெண் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு ஏற்பட்ட சுதந்திரமா தான் நான் பார்க்குறேன். அப்புறம் அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து கல்யாணமான குழந்தைகள் வந்து தன்னுடைய அம்மாவுக்கோ இல்லை கூட பிறந்தவங்களுக்கோ ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் கூட, ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு துணி வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் கூட ஆண்களினுடைய கையை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன சொல்லுவாங்களோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைய காலகட்டம் வந்து அப்படியே டோட்டலா மாறிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். அதாவது இப்ப நான் சம்பாதிக்கிற என்னுடைய வருமானத்துல வந்து ஒரு பகுதியை என்னுடைய தாய் தந்தைக்கு நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்திற்கு முன்னாடியே பெண்கள் வந்து ஒரு நிபந்தனை போடுகின்ற அளவுக்கு பெண்களினுடைய முன்னேற்றமாகப்பட்டது இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால இன்னைய காலகட்டத்தில் வந்து பெண்களாகிய நமக்கு வந்து எல்லா துறைகள் மட்டும் இல்லை, எல்லா அடிப்படை தேவைகளிலிருந்து எல்லா உரிமைகளையும் நமக்கு கொடுத்து நம்ம வந்து முன்னேற்ற பாதையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.